Praise the Lord. நீங்க கனவுகளை பார்க்கக்கூடியவர்களா இருப்பீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. தேவன் கனவுகளின் வழியாக பேசியும் அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்ள முடியாதபடிக்கு பலர் பலவிதமான பிரச்சனையில அகப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. பிரச்சனையில அகப்பட்ட பிறகுதான் அதனுடைய அர்த்தமே, ஓஹோ இந்த கனவுக்குண்டான அர்த்தம் இதுதானா, இதை நம்ம முன்கூட்டியே கனவிலே நம்ம பார்த்தோமே அப்படின்னு பிறகு வருந்தக்கூடியதான ஒரு நிலைமை. சிலருக்கு என்ன பிரச்சனைன்னா, இந்த கனவு தேவன் எனக்கு காண்பித்தாரா அல்லது பிசாசு எனக்கு காண்பித்தானா என்று சொல்லி ஒரு சரியான ஒரு முடிவு எடுக்க முடியாதபடிக்கு ஒரு தடுமாற்றம் அநேகருக்குள்ளாக இருக்கிறது. இப்படிப்பட்ட பலவிதமான பிரச்சனையில நீங்கள் அகப்பட்டு கனவுக்குண்டான அர்த்தங்கள் தெரியாதபடிக்கு தேடிக்கொண்டிருக்கிறவர்களா இருப்பீங்கன்னா உங்களுக்காகவே கனவுகளின் அர்த்தம் என்ற ஒரு புது தொடர் நிகழ்ச்சியை நாங்க உங்களுக்கு தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறோம். கீழே இருக்கக்கூடிய லிங்கை நீங்க தட்டினீங்கன்னா முழு வீடியோவை நீங்க வரக்கூடிய நாட்களிலே தொடர்ச்சியாக பார்ப்பதற்கு அது உங்களுக்கு வசதியாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. God bless you.